ஆதித்தராஜன் ஆறடி உயரத்தில் ஆளை அசரடிக்கும் கம்பீரமான தோற்றத்தில் கூர்மையான பார்வையிலே எதிரில் இருப்போரை தன் ஆளுமையின் கீழ் கொண்டு வரும் இன்றைய வேகமாக வளரும் தொழிலதிபன். அவனின் தொழில் திறமையைக் கண்டு தொழிலின் அடிப்படையில் அவனோடு இணைய ஆர்வம் காட்டும் தொழில் சார்ந்த மற்றவர்கள் கொடுக்கும் பார்ட்டிகளில் கலந்து கொள்ளும் போதுதான் அவளை சந்தித்தான் நம் ஆதித். இன்றும் அதே போன்ற பார்ட்டியில் கலந்து கொள்ளவே அந்த பெரிய பார்ட்டி ஹாலினுள் நுழைந்தான் ஆதித். அவன் உள் நுழைவதை பார்த்ததும் அஜய் சந்த் வேகமாக அவனை வரவேற்கும் விதமாக விரைந்து வந்து அவன் கைப்பற்றி குலுக்கியவர் welcome mister Aditharaj என்றவர் மற்றவர்களிடம் அவனை அறிமுகப்படுத்தினார். அறிமுகங்களை கவனமாக கேட்டாலும் அவனின் கண்கள் அவள் எங்கே என்று தேடியது. ஆதித் வர்ஷாவை கண்களினால் தேடிக்கொண்டு திரும்புகையில் வர்ஷா யாரோ ஒரு ஆணுடன் புன்னகையுடன் பேசிக்கொண்டு இருப்பதை பார்த்தான். அவ்வளவு நேரமும் ஆதித் எப்பொழுது வருவான் என்று எதிர்பார்ப்புடன் காத்து இருந்த வர்ஷா அவன் வருவதற்கு சற்று முன்புதான் அவளின் தோழி ரோசி வர்ஷாவிடம் இது மாதேஷ் என்னுடைய நண்பன் என்று ஆர்வமுடன் அவளை பார்த்தபடி அறிமுகத்திற்காக கைகுலுக்க கை நீட்டிய அவனை அறிமுகப்படுத்தினான்.
சிவந்த நிறத்துடன் பார்த்தவுடன் பெண்களை கொள்ளை கொள்ளும் அழகுடன் சிரித்த முகமாக தன்னிடம் கை நீட்டிய அவனின் கைப்பிடித்து ஹாய் ஐ ஆம் வர்ஷா என்றாள். அவளின் கைப்பிடித்து குலுக்கியவன் இவ்வளவு அழகான பெண்ணின் அறிமுகம் இந்த மாதேசுக்கு கிடைத்தது என் பாக்கியம் என்று கூறினான். அவன் அவ்வாறு கூறியதும் சிரிப்புடன் thanks என்று கூறிக்கொண்டு நிமிர்ந்தவள் அவனின் பின்னால் கனல் வீசும் கண்களுடன் அவளை பார்த்து கொண்டு நின்ற ஆதித்தை பார்த்தவள் அச்சோ எப்போ இவன் வந்தான், இப்படி முறைத்து வேற பார்க்கிறானே, என்ன செய்துதான் இவனை மாற்றுவது என்ற யோசனையுடன் மாதேசிடம் நாம் இன்னொரு நாள் பேசலாம் என்று அவனிடம் கூறியவள் ஆதித்திடம் வந்தாள். அப்பொழுது தன் பின்னால் திரும்பி பார்த்த மாதேசின் கண்களும் ஆதித்தை பார்த்து இவனா என்ற கேள்வி எழுந்தது மனதில்.
அதே நேரம் அவன் முகத்தை பார்த்த ஆதித்துக்கு யாரை தன் பார்க்கவே கூடாது என்று தன் தாயுடன் சென்னை வந்தானோ அவனை பார்த்ததும் அவனின் முகம் இறுகியது. ஆதித்தராஜ் மிகவும் தன்மானம் உள்ளவன். தொழிலில் முன்னேறி நல்ல நிலைக்கு வந்து தன் அன்னையையும் தன்னையும் இழிவாக பேசியவர்கள் முன் அவர்களை விட பல மடங்கு பொருளாதாரத்தில் முன்னேறி அவர்களை தன்னை பார்த்து பிரமிக்க வேண்டும் என்ற வெறியில் இதுவரை வேற எதிலும் தன் கவனத்தை செலுத்தாமல் உழைத்து தனக்கென ஒரு தொழில் சாம்ராஜ்யத்தை இளம் வயதிலேயே உருவாக்கியவன். இனிமேல் தன் தொழிலில் தன்னை யாரும் மிஞ்சிவிட முடியாத வழிமுறைகளையும் அதற்கான வலுவான அடித்தளத்தையும் போட்ட பிறகே அவன் தனது எட்டாம் வகுப்பறையில் ஆரம்பித்த வெறி பயணத்திற்கு கொஞ்சம் இளைப்பாற வேண்டும் என்று கொஞ்சம் தன்னை சுற்றி பார்க்க ஆரம்பித்தான். அப்பொழுது மிகவும் அழகான வர்ஷா தன்னை ஆர்வமாக பார்ப்பதை பார்த்தவனுக்கும் அதில் ஆர்வம் உண்டானது. இதற்கு முன் அவன் படிக்கும் காலம் முதல் அவனின் திறமையைக் கண்டும் அவனின் ஆறடி உயரத்தையும் ஆண்மைக்கே இலக்கணமாக இருந்த உருவத்தையும் கலையான முக வடிவத்தையும் அவனின் தேர்ந்தெடுத்த உடுத்தும் உடையின் அழகாலும் ஈர்க்கப்பட்டு பல அழகான பெண்கள் அவனிடம் நெருங்கி பழக முன்வந்தனர். ஆனால் அதனால் தனது லட்சியம் தடைப்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் ஆட்சேபமான கண் பார்வையில் அவனை யாரும் நெருங்காது தள்ளி வைத்தான். வர்ஷாவின் பேரழகு அவனுக்கு இப்பொழுது இளைப்பாற தேவையாக இருந்தது. மேலும் அவளும் தன்னை ஆர்வமாக பார்ப்பதை பார்த்தவன் அவளை தன்னவளாக ஆக்க முடிவெடுத்து காதலை சொன்ன பிறகு அவன் தொழிலில் எந்த அளவு முன்னேற வேண்டும் என்று இதுவரை மூர்க்கமாக இருக்கிறானோ அதேபோல் தனக்குரியவளை கட்டுப்படுத்துவதிலும் மூர்க்கமாக இருந்தான். இதனால் இருவருக்கும் இடையில் மோதல்கள் வர ஆரம்பித்தது. அதுவும் தொடர்ந்து இருமுறை அவன் கலந்து கொண்ட பார்ட்டிகளில் அவனின் அப்பாவின் மூத்த மனைவியின் மகன் மாதேஷை பார்த்ததில் இருந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகியிருந்தான். மாதேஷ் அழகான பணக்கார வீட்டு பிள்ளை. பெண்களை மயக்கும் சிவந்த நிறம் கொண்டவன். மாதேஷ் பெண்கள் விரும்பும் சாக்லேட் பாய் தோற்றத்துடன் மலர்ந்த முகத்துடன் எதிராளியை தன் பேச்சின் மூலம் எளிதாக நட்பாக்கிக் கொள்ளும் தன்மை உடையவனாக இருப்பான். ஆனால் ஆதித் கம்பீரமான கலையான உயரமான எதிராளியை பார்த்தவுடன் கணிக்கக்கூடிய கூர்மையான பார்வை உள்ளவனாக யாரும் எளிதில் நெருங்க முடியாதபடி இருப்பான். ஆதித் பார்ப்பதற்கே விரும்பாத மாதேஷை கடந்த இருமுறை தான் கலந்து கொண்ட பிசினஸ் பார்ட்டிகளில் பார்த்தான். மேலும் மாதேஷின் பார்வை வர்ஷாவையே சுத்தி வருவதையும் கவனித்தான். வர்ஷா பிறக்கும் போது வறுமையில் இருந்த அவள் குடும்பம் அவள் வளர வளர அவள் தந்தையின் தொழிலும் சேர்ந்து வளர்ந்து அப்பர் மிடில் கிளாஸ் குடும்பமானது. அவள் தந்தைக்கு அவள் பிறந்த பின் தன் வறுமை ஓய்ந்து செல்வம் பெருக ஆரம்பித்தது. தன் மகளின் யோகம்தான் என்ற எண்ணம் காரணமாக அவளுக்கு நிறைய செல்லம் கொடுத்து கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து ஓர் இளவரசியை போல் வளர்த்து வந்தாள். நாகரிகமான உடை அணிவதிலும் நண்பர்களுடன் பார்ட்டிகளில் கலந்து கொள்வதிலும் அதிகம் விருப்பம் உடையவளாக வர்ஷா இருந்தாலும் இதுவரை காதல் என்று எந்த ஆண்கள் வந்து ப்ரொப்போஸ் பண்ணினாலும் நீ எனக்கு இணையா என்று ஓர் பார்வையோடு விலக்கி வைத்து விடுவாள். ஆனால் முதல் முதலில் ஆதித்தை பார்த்தவுடனே அவனின் கம்பீரமான தோற்றத்தில் ஈர்க்கப்பட்டாள். பின் தனது நட்பு வட்டாரத்தில் இருந்தவர்கள் பிரமிப்புடன் அவனின் வளர்ச்சியை பற்றியும் அவனின் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் வேலை கிடைப்பதை சாதனை போல் பேசியதை பார்த்தவுடன் அவனை ஆர்வமுடன் பார்க்க ஆரம்பித்தாள். ஆனால் அவனை காதலிக்க ஆரம்பித்த பிறகு அவளை பொறாமையாக அவளது நட்பு வட்டம் பார்க்கும்போது பெருமையாகத்தான் இருந்தது. ஆனால் அதன் பின் அவன் உடை விஷயத்திலும் இரவு பார்ட்டிகளில் நண்பர்களுடன் கலந்து கொள்வதையும் ஆண் நண்பர்களுடன் கை குலுக்குதல் போன்ற செயல்களுக்கு ஆட்சேபம் எல்லாம் பார்க்கும்போது அவளுக்கு கலக்கமாக இருந்தது. இதுவரை அவளை யாரும் இது செய்யாதே அது செய்யாதே என்று கட்டுப்படுத்தியதில்லை. மேலும் அவள் உடுத்தும் உடையில் அவளது அழகு கண்டு மற்றவர்கள் பொறாமைப்பட வேண்டும் என்றும் விரும்புபவள். அவள் அதற்காக பல ஆயிரம் ரூபாய்களில் அவள் ஆசையாக பார்ட்டிகளுக்கு போடுவதற்கென்றே வாங்கி போடும் உடைகளை பார்த்து ஆதித் அவளை ரசிப்பதை விட்டு அவளை குறை கூறுவதை அவள் விரும்பவும் இல்லை.
வர்ஷாவின் முகத்தில் எரிச்சலோடு ஆதித்தின் அருகில் அவனது காரில் அமர்ந்திருந்தாள். ஆதித்தின் முகம் இறுக்கமாக இருந்தது. எத்தனை தடவை தான் உனக்கு சொல்வது வர்ஷா, இப்பொழுது நீ போட்டிருக்கும் உடை நாம் இருவர் மட்டும் தனித்திருக்கையில் என்றால் ஓகே. ஆனால் பார்ட்டிக்கு போய் இந்த உடை அணிந்து நீ வந்தது தான் என் முதல் பிரச்சனை. இரண்டாவது பிரச்சனை, யார் கூட வேண்டுமென்றாலும் கைகுலுக்கி சிரித்து பேசுவது. அதென்ன முன்பின் தெரியாதவன் கூட உனக்கென்ன பேச்சு என பொரிந்தான். அவன் அவ்வாறு கூறியதும் I don't like your harsh word Adith என்றவள், ஜஸ்ட் ஒன் ஹேண்ட் ஷேக்குக்கு நீங்கள் ரொம்ப அலட்டிக்கிறீங்க ஆதித் என்றாள். அவன் ஒன்றும் எனக்கு தெரியாதவன் கிடையாது. என் ஃப்ரெண்டு ரோசிக்கு தெரிந்தவன் தான். அவள்தான் எனக்கு மாதேசை அறிமுகப்படுத்தினாள் என்றான் அவனிடம். வர்ஷா மிக அழகாக இருந்தாள். மேலும் அந்த அழகை எந்தெந்த வகையில் எல்லாம் மெருகேற்ற முடியுமோ அவை அத்தனையும் செய்து தன்னை பார்ப்பவர்கள் தங்களை அறியாமல் அவளை மறுபடி திரும்பி பார்க்கும் வகையில் பேரழகியாகவும் அந்த அழகை படம் பிடித்து காண்பிக்கும் வகையில் உடையும் அணிந்திருந்தாள். அவள் அவ்வாறு கூறியதும், நோ வர்ஷா, முன்னாடி நீ எப்படியும் இருந்திருக்கலாம். இப்போ இந்த ஆதித்தோடவள் நீ. அவ்வளவு சுலபமாக யாரும் உங்ககிட்ட நெருங்கி பழகுவது எனக்கு பிடிக்காது. அதை நான் அலோ பண்ண மாட்டேன் என்றான். அவன் சொன்னதை அவள் உணர்ந்தே இருக்கிறாள். முன்பு மாதிரி இவளின் நட்பு வட்டத்தில் உள்ள ஆண்கள் அவளிடம் சகஜமாக பேசுவதில்லை என்பதை உணர்ந்தே இருக்கிறாள் வர்ஷா. இதற்கு முன் தனது நண்பர்களுக்குள் நடந்த பார்ட்டிகளில் அவர்களுக்கு முன் தன் காதலன் big business and handsome man என்று காண்பிப்பதற்கு ஆதித்தை தன்னுடன் வருமாறு அழைத்திருந்தாள் அவள். அவனுடைய பிஸி பிஸ்னஸ் ஷெடியூலிலும் அவனது திமிரையும் எளிதாக அவனை யாரும் பார்த்துவிட முடியாது என்பதனை அவளது நட்பு வட்டம் உணர்ந்திருந்ததாலும் நான் கூப்பிட்டால் அவன் வருவான் என்று அவர்களிடம் காண்பிப்பதற்காகவே அவனை கூப்பிட்டாள். அவள் நினைத்தது போல் அவன் வந்தது எட்டாக்கனியான அவனை தன் கடைக்கண் பார்வையில் எட்டி பிடித்துவிட்ட அவளை பொறாமையாக பார்த்தவர்கள்தான். ஆனால் அவன் வந்த பிறகு அவள் நினைக்காத சிலதும் நடந்தது. பார்ட்டிக்கு வந்தவன் வர்ஷாவின் தோளில் கை போட்டு கொண்டு தன் அருகிலேயே நிறுத்தி கொண்டான். எதிரில் இருந்த அவளின் ஆண் நண்பர்களுடன் கைகுலுக்கி தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டாலும் பார்வையிலேயே அவர்களை வர்ஷாவுடன் சகஜமாக பேசக்கூடாது என்று தள்ளி நிற்குமாறு கட்டளை கொடுத்தான் அவர்களிடம். அதனை அசால்ட்டாக பாவித்த விஷ்ணுவின் தோளில் கைபோட்டு பேச்சுவாக்கில் வர்ஷாவை விட்டு தள்ளி கூட்டிச் சென்றவனை என்ன சொன்னானோ தெரியவில்லை. அதன் பின் அங்கே அவனை காணவே இல்லை. மேலும் அவளின் பெண் தோழிகள் ஆதித்திடம் அறிமுகத்திற்காக கை கொடுத்து குலுக்க முனைந்த போது அதனை கவனியாதது போல் பாவனை செய்து சிறு தலை அசைவுடன் அவர்களின் அறிமுகத்தை ஏற்றுக்கொண்டான். அவ்வாறு அவன் தன்னுடன் கை குலுக்குவதை தவிர்த்ததை ரோசி தனக்கு அவமானமாக மனதினுள் எடுத்துக்கொண்டாள்.
ரோசி செல்வந்தன் வீட்டு சீமாட்டி. அவளும் வர்ஷாவை விட பகட்டான ஆடைகளும் வைரங்களிலும் தன்னை அலங்கரித்து வந்தாலும் வர்ஷாவின் அழகு மீதும் அவளிடம் ஆண்கள் காண்பிக்கும் ஆர்வமான பார்வையின் மீதும் பொறாமை உண்டு. மேலும் ஆதித்துடனான வர்ஷாவின் காதலை தெரிந்த பின் மேலும் அந்த நெருப்பு கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்தது அவளுக்கு. கடந்து இருமுறை ரோசி பார்ட்டியில் மாதேஷை பார்த்தாள். மாதேஷ் ரோசி அப்பாவின் நண்பரின் மகன். தனது தந்தையின் ஊரான கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள தொண்டாமுத்தூரில் மாதேஷை சந்தித்திருக்கிறாள். மாதேஷின் செல்வ செழுமையை அறிந்தவள் ரோசி. அவனின் தோற்றத்திலும் கலகலப்பான பேச்சினாலும் முன்பு அவனை பார்க்கும்போது ஒரு ஈர்ப்பு அவளுக்கு ஏற்பட்டிருந்தாலும் அதனை சென்னை வந்ததும் மறந்து விடுவாள். ஆனால் இப்பொழுது அவனை சென்னை பார்ட்டியில் பார்த்ததும் அவன் தன்னிடம் சிரிக்க சிரிக்க பேசியதும் அவளுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. வர்ஷாவிடம் உனக்கு மட்டும்தான் பெரிய பிஸ்னஸ்மேன் கிடைத்தானா, எனக்கும் சுமார்ட்டான செல்வந்தன் கிடைத்திருக்கிறான் பார் என்று அவளிடம் மாதேஷை அறிமுகப்படுத்தி வைத்தாள். பாவம் ரோசி அறியவில்லை. மாதேஷ் ரோசியிடம் நெருங்கி பழகியதே வர்ஷாவை அவள் மூலம் அணுகத்தான் என்பது அவளுக்கு தெரியாமல் போனது. ஆதித், நான் எப்பொழுதும் மாடர்னாகத்தான் ட்ரெஸ் பண்ணுவேன் என்றாள் வர்ஷா. மேலும் உங்களுக்கு ஒன்று தெரியுமா ஆதித், என்னுடைய காஸ்டியூமுக்கு ஓர் ரசிகர் பட்டாளமே இருக்கு. உங்களுக்குத்தான் என் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பிடிக்கவே இல்லை. நீங்கள் என்னை இதை போடாதே அதை போடாதே என்று சொல்வது போல் நானும் உங்களை சொன்னால் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்றாள் அவனிடம். அவள் அவ்வாறு சொன்னதும் ஓர் புருவத்தை உயர்த்தி சவால் விடுவது போல் ஓர் பார்வையை அவள் மீது செலுத்தியவன், நீதான் சொல்லியிருக்க I am admire your dressing sense என்று கூறியவன், இந்த உடை உன் அழகு மொத்தத்தையும் கடை பரப்பி காண்பிப்பதனால்தான் இது வேண்டாம் என்கிறேன் வர்ஷா. நாகரிகமான உடை உடுத்துவதை நான் ஆட்சேபிக்க மாட்டேன். ஆனால் நாகரிகம் என்ற பெயரில் இது போன்ற ஆபாசமான உடையை நீ அணிவதை இனி நான் அனுமதிக்க மாட்டேன். உன் அழகு எனக்கு மட்டும்தான் பார்க்க அனுபவிக்க, you got it என்றான். வர்ஷாவுக்கு அவன் கூறிய விதம் பெரும் கோபத்தை கொடுத்தது. அதன் பின் அவள் முகத்தை திருப்பிக் கொண்டு அவனுடன் பேசாமல் உட்கார்ந்திருந்தாள். அவனும் அவளை சமாதானப்படுத்த முனையவில்லை. அவள் வீட்டின் முன் அவன் காரை நிறுத்தியதும் இறங்கப் போனவளின் கைப்பிடித்து தன் கோட் பாக்கெட்டினுள் கைவிட்டு அவன் மும்பையில் அவனது நண்பனுக்கு அவன் கட்டி முடித்த நட்சத்திர ஹோட்டலின் திறப்பு விழாவில் கலந்து கொள்ள போகையில் அங்கிருந்து அவளுக்காக வாங்கிய டைமண்ட் பென்டன் ஸ்டட் அடங்கிய பேழையை அவளிடம் கொடுத்தான். கீழே இறங்க போனவள் அவன் தன் கையில் கொடுத்ததை திறந்து பார்த்ததும் கண்கள் அதன் அழகில் மயங்கியது. அவன் மீது இருந்த கோபம் மறைந்தது. சூப்பராக இருக்கு ஆதித், உங்களுக்கு நல்ல ரசனை, எவ்வளவு அழகாக எனக்காக பார்த்து செலக்ட் பண்ணியிருக்கீங்க, சோ ஸ்வீட்ஸ் என்றவள் எம்பி அவன் கன்னத்தில் முத்தமிட்டாள். அவ்வளவு நேரமும் இவளை பார்க்க ஆசையாக இதை வாங்கி கொண்டு ஓடி வரும் நேரத்தில் என்னை இப்படி மூட் அவுட் பண்ணுமாறு நடந்து கொண்டாளே என்று கோபத்தில் இருந்தவன் இயந்திரம் போல் அவளுக்கு வாங்கியதை அவளிடம் கொடுத்தான். அவள் முகம் மலர்ந்து தன் கன்னத்தில் முத்தமிடவும் பதிலுக்கு அவனும் அவளை கோபம் மறைந்து அவள் உதட்டில் முத்தமிடப் போகையில் ம்ஹும் என்று அவன் முகத்தினை தடுத்தவள் அங்கெல்லாம் கல்யாணத்திற்கு பிறகுதான் இப்பொழுது என்று தன் கன்னத்தை காட்டியவள் இங்கே என்று சிரிப்புடன் கூறினாள். ஆனால் அதிலும் அதிரடியாக அவன் நினைத்ததையே சாதித்தவன் ஓகே பாய் பேபி என்று அவளுக்கு அவள் புறம் இருந்த கதவினை எட்டி திறந்து விட்டான். அவள் இறங்கும் போது வீட்டிற்குள் வாருங்களேன் ஆதித், அம்மா அப்பா உங்களை பார்க்கணும் என்றார்கள் என்றவளிடம் ம்ஹும் என்று தலையசைத்து மறுத்தவன் வர்சு நான் இப்பொழுது செய்து கொண்டிருக்கும் ப்ராஜெக்ட் முடிந்ததும் அம்மாவுடன் வந்து நம் கல்யாணத்தை பற்றி பேச வருகிறேன் என்றவன் பாய் ஸ்வீட்டி என்றவன் சென்று விட்டான். சரியாக இரவு ஒம்பது முப்பது வீட்டிற்குள் நுழைந்த ஆதித்துக்கு அந்த பெரிய வீட்டின் ஹாலில் உள்ள சோபாவில் அமர்ந்து கண்ணை மூடிக்கொண்டு தனக்காக காத்திருக்கும் தன் அம்மாவை பார்த்தவன் சத்தமில்லாமல் உள்ளே நுழைந்தான். வந்தவன் அவனது அம்மா ஜானகியின் அருகில் நின்று தன்னை அறியாமல் உட்கார்ந்தவாறே கண் அயர்ந்து இருந்த தன் அம்மாவை முகத்தை பார்த்தான். சாந்தம் தவழும் மென்மையான சுவாபம் கொண்ட முகம் பார்த்தவுடன் மரியாதை கொடுக்கும் தன்மையுடன் அழகே உருவான தன் அம்மாவின் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும் ஏன் இல்லாமல் போனது? நான் கூட எனது எட்டாம் வகுப்பு படிக்கும் போதிலிருந்து இவரின் முகம் பார்த்து பேசியதில்லையே. கடந்த ஐந்து ஆண்டுகள் மட்டுமே ஏதோ கொஞ்சம் அவரிடம் இணக்கமாக பேசுகிறேன் என்று நினைத்தவன் ஒரு பெருமூச்சோடு சத்தம் செய்யாமல் தனது அறைக்கு சென்று ரெஃப்ரெஷ் ஆகி வெளியில் வந்தான். சாப்பாடு மேசையின் மீது ஆதித் சாப்பிடுவதற்கு தட்டை எடுத்து வைத்து கொண்டிருந்த ஜானகி ஆதித் வந்ததும் என்னை எழுப்பியிருக்கலாம்லப்பா, நீ உன் ரூம் திறக்கும் சத்தத்தில் தான் கண் விழித்தேன், வா வா பசியோட இருப்ப, இன்னைக்கு உனக்கு பிடிச்ச ஆப்பமும் தேங்காய் பாலும் செய்திருக்கிறேன், வந்து சாப்பிடு என்று புன்னகையோடு தன் மகனை அழைத்தார் ஜானகி. எதுக்குமா நீங்க அடுப்படியில் சமைத்து கஷ்டப்படுறீங்க, வேலம்மாளிடம் என்ன செய்யணும் என்று சொன்னால் செய்திட போறாங்க என்று கூறினான் ஆதித். எனக்கு இருக்கிற ஒரே சந்தோஷமே உனக்கு சமைச்சு என் கையால் பரிமாறுவதுதான். இந்த ஒரு வேலையும் செய்யாவிட்டால் எனக்கு எப்படி பொழுது போகும்? காலையில் இருந்து சாயந்தரம் வரைக்கும் நான் மட்டும் தனியாக சும்மா தானே இருக்கிறேன். என்னமோ இந்த மாதம் அவரும் வரல, உடம்பு எதுவும் சரியில்லையோ வேறு என்னவோ என்று கவலையாக இருக்கு. ஃபோன் பண்ணும்போது கேட்டால் நல்லா தான் இருக்கிறேன், கொஞ்சம் வேலை ஜாஸ்தி அப்படின்னு சொல்கிறார் என்று தன்னை அறியாமல் புலம்பியபடி அவனுக்கு தட்டில் சாப்பாடை எடுத்து வைத்து கொண்டு இருந்தவள் தன் மகன் சாப்பிடுவதை நிறுத்தி தன்னை அழுத்தமாக பார்த்து கொண்டு இருப்பதை உணர்ந்தவள் டக்கென தனது புலம்பலை நிறுத்திவிட்டாள். நான் வேற புள்ள சாப்பிடும்போது கண்டதெல்லாம் பேசிக்கிட்டு என்று கூறியவளுக்கு மனம் வலிக்கத்தான் செய்தது. இருந்தாலும் அவனின் முன் தன் கணவரை பற்றி பேசினால் கடந்த ஐந்து வருடமாக ஏதோ கொஞ்சம் தன் முகம் பார்த்து பேசும் மகன் திரும்பவும் தன்னிடம் பேசாமல் வாய்க்கு பூட்டு போட்டுக் கொள்வானோ என்ற பயத்தில் தன் மன உணர்வுகளை தன்னுள்ளேயே போட்டு அழுத்திக் கொண்டார் ஜானகி. அவர் மௌனமானதும் தன் தட்டில் உள்ளதை சாப்பிட ஆரம்பித்த ஆதித்துக்கு தனது தந்தையின் மேல் கோபம் எப்பொழுதையும் விட சற்று அதிக கோபம் ஏற்பட்டது. தான் கடந்த இரு மாதமாக மாதேசை அங்கங்கு பார்ட்டிகளில் பார்ப்பதில் இருந்து அவன் மறக்க நினைத்த நினைவுகள், சிறுவயது அவமானங்கள் மற்றும் தற்போது அவன் தன் வர்ஷாவுடன் பழக முயல்வது அனைத்தும் சேர்ந்து ஒரு பொங்கும் எரிமலையின் சீற்றம் அவன் மனதில் உருவாக ஆரம்பித்தது. அவன் அடுத்த ஆப்பத்தை தன் வாயில் எடுத்து வைத்து கொண்டே, உங்க புருஷனின் மூத்த மகன் கொஞ்ச நாளாக சென்னையில் தான் இருக்கிறான். அதனால் தான் உங்க புருஷன் உங்களை பார்க்க இங்க வராமல் இருக்கிறார். அவரிடம் சொல்லி வைங்க, என்னை விட்டு என் வழியை விட்டு அவர் மகனை தள்ளி இருக்க சொல்லுங்க. நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது
என்கிட்ட விளையாண்டு பார்த்த மாதிரி இப்பொழுதும் கேம் பிளே பண்ண பார்த்தான் அவ்வளவுதான். அப்பொழுது விளையாண்டதுக்கும் சேர்த்து இப்போ அவன் அனுபவிக்கும்படி ஆகிவிடும் என்று நிதானமாக அழுத்தத்துடன் கூறியவன் சாப்பிட்டு முடித்து கைகழுவச் சென்றான். அவன் கூறிய செய்தி ஜானகிக்கு வருத்தத்தை கொடுத்தது. இருந்தாலும் அண்ணனை பாத்தியா ஆதித் எப்படி இருக்கிறான்? உன் அண்ணன் தானே, அவன் உன்னிடம் வம்பிழுத்தால் நீ ஒதுங்கி போய்விடு என்று கூறினார். அவர் அவ்வாறு கூறியதும், என்ன அண்ணனா? நான் உங்கள் புருஷனையே அப்பான்னு கூப்பிடுறதில்ல, இந்த லட்சணத்தில் எனக்கு அவன் அண்ணனா? அவன் என்னுடைய எதிரி. நான் முன்னாடி படிச்சுக்கிட்டு இருந்தேன், அதனால் என்னால் உங்களை தனியாக கூப்பிட்டு போய் வைத்து கொள்ள முடியவில்லை. இப்பொழுது அப்படி இல்லை. உங்கள் மகன் பிக் பிஸ்னஸ்மேன். அவர் உங்களுக்கு வாங்கி கொடுத்திருக்கும் இந்த வீட்டை விட மூன்று மடங்கு பெரிய லக்ஸுரியான பல வீட்டை உங்களுக்கு நான் வாங்கி வச்சிருக்கேன். நீங்கள் தான் வரமாட்டிக்கிறீங்க. உங்கள் புருஷனின் அந்த மகன் என்னிடம் திரும்ப வம்பிழுத்தால் அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன். உங்களையும் என்னோடு நான் வாங்கியிருக்கும் வீட்டிற்கு கட்டாயம் கூட்டு போயிடுவேன் என்றான் அவளிடம். அவன் அவ்வாறு கூறியதும் கண்ணில் நீருடன், நான் இந்த வீட்டை விட்டு ஒரு நாளும் வெளியேற மாட்டேன் ஆதித். இந்த வீட்டை விட்டு போகும் நிலை எனக்கு வந்தால் நான் படிதாண்டுவதற்குள் என் உயிர் என்னை விட்டு பிரிந்துவிடும். இன்னைக்கு நீ பெரிய ஆளாக இருக்கலாம் ஆதித். நான் உன் அம்மா என்பது எனக்கு இப்பொழுது பெருமையான விஷயம்தான். இருந்தாலும் நான் அவரின் நிழலில் இருந்து வெளியேறினால் இத்தனை நாள் நான் அவரின் மனைவியாக வாழ்ந்த வாழ்க்கையையும் என்னுடைய ஒழுக்கமும் கேள்விக்குரியதாக ஆகிவிடும் என்றான். தன் அம்மா அவ்வாறு சொன்னதும், உங்களை எல்லாம் திருத்தவே முடியாது என்று கோபத்துடன் சொன்னவன் வேகமாக தனது அறைக்குள் சென்று மறைந்தான். அவன் தன் அறையினுள் சென்று மறைந்ததை சிறிது நேரம் இமை தட்டாமல் பார்த்து கொண்டே இருந்த ஜானகி
மணி பத்து ஆனதால் ஏற்படுத்திய கடிகார மணி ஓசையால் சுய நினைவிற்கு வந்தவள் தனது அறைக்குள் சென்று மொபைலை எடுத்தவள் தன் கணவன் வேலாயுதத்திற்கு அழைத்து ஆதிக்கும் மாதேசுக்கும் இடையில் பிரச்சனை வராமல் தடுக்கச் சொல்லலாமா என்று நினைத்தாள். பின் ம்ஹும், இப்போ அவர் அக்கா வீட்டில் இருப்பார், நான் ஃபோன் செய்தது தெரிந்தால் அவரிடம் பிரச்சனை பண்ணுவார் என்று நினைத்து மொபைலை எடுத்த இடத்திலே வைத்தவரின் முகத்தில் ஓர் கசப்பான உண்மையை சகிப்பதற்காக வலுக்கட்டாயமாக உதிர்க்கும் ஒரு கசப்பு சிரிப்பு ஒன்று உருவானது. அன்று தன்னை வளர்த்த மாமா அத்தையின் மகளின் வாழ்க்கைக்காக தன்னை வேறு ஒருத்தியின் கணவருக்கு இரண்டாம் தாரமாக வாழ்க்கைப்பட வைத்து என்னை பெரும் பாவத்திற்கு ஆளாக வைத்த ஆண்டவனே, அதற்கான தண்டனையை இந்த ஜென்மத்திலேயே என் மகனே எனக்கு கடந்த பதிமூணு வருடமாக கொடுத்து விட்டான். இனியும் என் பாவத்திற்கான தண்டனையை எனக்கு மட்டுமே கொடு, எனக்கு பிறந்த என் மகனுக்கு வழங்கி விடாதே என்று வேண்டினான் ஆண்டவனிடம். ஆதித் சிறுவனாக இருந்தபோது அவன் மனதை மாதேஷ் ரணமாக்கியது போல் இப்பொழுதும் ஏதாவது செய்ய முயன்றால் தன் மகன் இப்பொழுது இருக்கும் பொசிஷனையும் கோபத்தையும் உணர்ந்தவள் ஆதித் அவனை சும்மா விட மாட்டான். எனவே எப்படியாவது மாதேஷை ஆதித்திடம் நெருங்காதவாறு தன் கணவனை பார்த்து கொள்ள சொல்ல வேண்டும் என நினைத்தாள் ஜானகி. ஆனால் இப்பொழுதும் மாதேஷ் பலமாக ஆதித்தின் மனதை காயப்பட வைக்கப் போகிறான் என்றும் அதன் மூலம் ஆதித்தின் கோபத்திற்கு மாதேஷ் ஆளாகப் போவதை அவர்களின் தந்தையாலும் தடுக்க முடியாது என்பதையும் ஜானகிக்கு விரைவில் தெரிய வரும்போது செய்வது அறியாது விழித்து நிற்கப் போகிறார்.